அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுக்கான உயிருள்ள வார்த்தை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இந்த கருக்குள்ள பட்டயமான வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை நாம் நாம் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனாலும் சில சில சமயங்களில் நாம் பிரச்சனையில், போராட்டத்தில், வியாதியில், வேதனையில் நம்ம அகப்படும் போது நாம் கர்த்தரை மறுதலிக்கக்கூடாது. ஏனென்றால் நம்ம கர்த்தர் நாம் அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். அது நம் வாழ்வில் பாடமாக இருக்கலாம். நாம் வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்று அதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ள முடியும். நாம் பிறருக்கு போதிக்க முடியும். இப்படி அநேக காரியங்களை கர்த்தர் நாம் கற்றுத்தரும்போது, போதிக்கும்போது, சிட்சிக்கும் போது நாம் அவரை நாம் மறுதலிக்கவும் கூடாது, அற்பமாக எண்ணவும் கூடாது. கர்த்தரை நாம் எக்காலத்திலும் நன்றி சொல்லி துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த கருக்குள்ள பட்டயமான வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் தகப்பனே, அவங்களுக்கு வருகிற வேதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், துன்பங்கள் எல்லாவற்றும் நீர் நின்று தகப்பனே, இந்த தூதனை கொண்டு தகப்பனே பாதுகாத்து அதிலிருந்து தப்புவிக்க வழிவகை செய் செய்யுங்க தகப்பனே. சப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னீர் தகப்பனே. எப்போதும் உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு தேவை அப்பா. எல்லா காரியங்களும், எல்லா சமயங்களும், எல்லா வேளையிலும் தகப்பனே உம்முடைய ஆலோசனை கொண்டு எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சபையை நீங்கள் வழிநடத்தும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய ரகசிய வருகைப்ப நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட தகப்பனே எங்கள் ஒவ்வொருத்தரையும் பரிசுத்தப்படுத்துங்க. விசுவாசத்தில் பெருகி வளர கிருபை தாங்க ராஜா. மீட்பரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமேன்.